வணக்கம் நண்பர்களே, சுடி பேண்ட்டு இடுப்பு பட்டி எப்படி தைக்கிறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை வந்து ஒரு சைடில் மட்டும் 1/4 இன்ச்சுக்கு மடித்து அடித்து எடுத்துக்கிட்டு இன்னொரு சைடு தைக்கும்போது 1 இன்ச்சு கேப் விட்டு நம்ம தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேலேருந்து அடிக்கும்போது 1 இன்ச்சு வரைக்கும் தையல் போட்டு அதுக்கு கீழே 1 இன்ச்சு கேப்பு விட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து திருப்பி கெட்டி தையல் போட்டு நம்ம கீழே வரைக்கும் அடிக்க போகிறோம். அடித்ததுக்கப்புறம் நம்ம ரைட் சைடு லெஃப்ட் சைடும் பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த துணியை 1/4 இன்ச்சு மடித்து நம்ம அதை திருப்பி உள்ளே தைக்க போகிறோம். தைச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நாடா கோர்க்கிற அளவாக நம்ம வந்து அந்த கேப் வந்து தெரியும். அந்த 1 இன்ச்சு கேப் விட்டு அடிச்சிருக்கோம் இல்லையா அந்த இடம், அதில் வந்து நம்ம நாடாவை கோர்த்துட்டு அதுக்கப்புறம் சுற்றி அந்த நாடாவை ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த 1 இன்ச்சு துணியை வந்து மடித்து நம்ம சுற்றி அடித்து எடுத்துக்கிட்டோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர். வணக்கம் நண்பர்களே, சுடி பேண்ட்டோட பாட்டத்தில் நம்ம கேன்வாஸ் வச்சு எப்படி அடிக்கிறது தான் பார்க்க போகிறோம். நாச்சளவு ஃபஸ்ட்டு கேன்வாஸ் வச்சு எக்ஸ்ட்ரா பீஸை வந்து நம்ம மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாச்சளவு ஒரு மடிப்பு மடித்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே 2 தையல் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். அதேமாதிரி 2 பீஸையும் அதுக்கப்புறம் சைடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கால் சைடும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து சைடு ஃப்ளீட்டு தான் கேட்டிருக்காங்க. சைடு ஃப்ளீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு ஃப்ளீட் நம்ம வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இடுப்பு பட்டியோடு வச்சு ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் சைடு வந்து வச்சு அந்த நம்ம 2 ஃப்ளீட் அடிச்சிருக்கோம் அதை வந்து அந்த ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுற்றி அடிக்கும்போது சைடு நாச்சில் வச்சு நம்ம அந்த ஃப்ளீட்டெல்லாம் வந்து சைடில் எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து சைடில் ஃப்ளீட் மாதிரி வச்சு எடுத்துக்க போகிறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.